Hello friends, welcome to Amma Chef. நாம் இன்றைக்கி அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக சுண்டல். நம்ம இன்றைக்கி வெள்ளை மூக்கடலை வச்சு ரொம்ப அருமையாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இந்த வெள்ளை மூக்கடலை சுண்டல் எப்படி பண்ணுறதுன்றதான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சுண்டல் பண்ணுறதுக்கு நான் ஒரு கப்பு போல் வெள்ளை மூக்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து நைட்டே ஊற வச்சிடணும். குறைஞ்சது 8 மணி நேரம் நல்லா ஊறினா தான் கடலை நல்லா பெருசாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா ஊறின பிறகு நம்ம வந்து இது வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி எல்லாமே இருத்துட்டு மூக்கடலை எடுத்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு மூக்கடலை வந்து நனையிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். கூடவே ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திங்கன்னா போதும். இதை வந்து குக்கர் மூடியை போட்டுட்டு கரெக்டாக ஹை ஃப்ளேமில் 4 விசில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டாச்சு. வெயிட் போட்டுட்டு ஒரு 4 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா 4 விசில் வந்துருச்சு. நல்லா சூப்பராக வந்துருச்சு. தண்ணியை இருத்துட்டு சுண்டல் எடுத்து வச்சிடலாம். சின்ன ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 6 பல்லு பூண்டு சேர்த்துட்டு கூடவே சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் போல் கொத்தமல்லி, ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொரகொரப்பாக பல்ஸ் மோடில் போட்டு அரைக்கணும். நல்லா இந்த மாதிரி பல்ஸ் மோடில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி அகலமான ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து சேர்த்துட்டு உளுந்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. உளுந்து நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததும் இதை லைட்டாக கலந்து கொடுத்துட்டு இது கூடவே 3 காஞ்ச மிளகாவை நம்ம சேர்த்துக்கலாம். வாசனைக்காக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இதுவுமே வந்து லைட்டாக வந்து எண்ணெயிலே கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு இதில் கொஞ்சம் போல் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாகவும் கமகமன்னு இருக்கும். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து கொடுத்துருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கலந்து கொடுங்க. நல்லா கமகமன்னு வாசனையோடு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி நீங்கள் வந்து சுண்டல் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இது வந்து நல்லா கலந்து கொடுத்த பிறகு தண்ணி இருத்துட்டு நம்ம இந்த மூக்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சுண்டலுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான அருமையான வெள்ளை மூக்கடலை சுண்டல் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இதை நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. இப்போ இதெல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப அருமையான வெள்ளை மூக்கடலை சுண்டல் வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக நம்ம செஞ்சு காமிச்சிட்டோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், அதுக்கு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. அம்மா செஃப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அம்மா செஃப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.